Oscar TV viewers எல்லாருக்கும் பிரின்ஸியோட அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஆல்ரெடி தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அஃப்கோர்ஸ் இந்த கொஞ்ச நாளாக இந்த டாபிக் ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டுருக்கு. யாரோட ஃபோன் ஓப்பன் பண்ணாலும் எப்படியாவது இந்த டாப்பிக்கை பார்த்துருவீங்க. நீ எக்ஸாக்டாக அந்த டாப்பிக்கை பற்றி தான் பேச போறியா பிரின்சின்னு கேட்டால் அஃப்கோர்ஸ் கிடையவே கிடையாது. நான் இந்த டாப்பிக்கோட பேசிக் தான் பார்க்க போகிறேன். இன்னும் நம்ம எந்த டாபிக் பற்றி பேச போகிறோம்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அகோரிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகோரிகள்னா யாரு, என்ன, ஏன் அவங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க இப்படின்னு பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து நம்ம போயிடுவோம், சரிங்களா? அகோரிகள் அகோர சாதுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதுக்கள் அப்படின்னா முற்றும் துறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். நம்மளோட ஆசாபாசங்கள் எல்லாத்தையுமே துறந்து கடவுளே துணை, கடவுளே கதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள தான் நம்ம சாதுக்கள்னு சொல்லுவோம். அகோ அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. அதை தான் நம்ம சேர்த்து வச்சு அகோரி, அகோரிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த அகோரத்துவம் எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1601வது வருஷம், அதாவது 1601 அப்படிங்கிற இயர்லேருந்தே அகோரத்துவம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹியூமன் அகோரி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? எனக்கு இந்த கியூரியாசிட்டி ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. கீனாராம் அப்படிங்கிறவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அகோரியா மாறினார். அதாவது ஹியூமன் அகோரி. 1601ல இவர் அகோரியா சேஞ்ச் ஆனார். இவர் எப்படி சேஞ்ச் ஆனார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. பட் இவங்க ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணாங்க. அந்த செட் ஆஃப் ரூல்ஸுக்கு பேர் அகோரா அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க பேர் அகோரிகள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த 1601ல கீனாராம் அப்படிங்கிறவர் இப்போ மக்களால் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாபா கீனாராம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா கீனாராம் அகோராச்சாரியா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கீனாராம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களோட கேரக்டர்லாம் சேஞ்ச் பண்ணி அகோரியா மாறி டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த மனித மாமிசத்தை சாப்பிட்றது, அதுக்கப்புறமா ட்ரெஸ் இல்லாமல் சுற்றுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணும்போது அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. கீனாராம் எழுதின புக்கில் அவங்க முக்கியமாக 3 பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. தெய்வத்தை நம்ம எந்த இடத்துலலாம் தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கடவுளை நம்ம எந்த இடத்துல நினச்சி பார்க்குறோம். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு துக்கம் வரும்போதெல்லாம் கடவுளை நினச்சி பார்க்குறோம். செகண்ட் பாயிண்ட், நமக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸ் இருந்தால் கடவுளை நினச்சி பார்க்குறோம். எந்த மாதிரி தானே கேட்குறீங்க? ஏதாவது கோயில் ஃபங்க்ஷன்னா பாருங்கள், செம்ம ஹாப்பியாக இருப்போம். ஆனால் அந்த இடத்துல நம்ம கடவுளை நினச்சி பார்த்துட்டு தான் இருப்போம். அதே தான் மூணாவதாக மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், நமக்கு சாவு கண்ணில் தெரியும் போது கடவுளை நினச்சி பார்க்குறோம். ஒரு செகண்ட் சாவு கண்ணில் முன்னாடி வந்துட்டு போயிடுச்சு அப்படின்னா பா கடவுளை காப்பாத்திட்டு அப்படின்னு கடவுளை நம்ம நினைச்சு பார்க்குறோமா இல்லையா? அதுதான் இங்கே பாபா கீனாராவ் வந்து சொல்லியிருக்காரு. சாவை கண்ணில் பார்க்குறவங்களுக்கு கடவுள் எப்பவுமே வந்து நினப்பில் வந்துட்டே இருப்பாராமா. ஒரு செகண்ட் நீங்கள் சாவை கண்ணில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு செகண்ட் தான் மனுஷனோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலாவது நம்ம உருப்படியாக வாழணும்னு சொல்லிட்டு வாழ பல மனுஷங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் வாழும்போது தான் வந்து நம்ம செய்கிற தப்புகள் என்ன, நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோங்கிறத மனுஷங்க உணர்றாங்க அப்படின்ட்டு பாபா கீனாராவ் அவரோட புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. இதனால தான் அகோரிகள் சுடுகாட்டில் இருக்காங்க. ஏன்னா சுடுகாட்டில் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பிணங்கள் எரிக்கப்படுறதுனால மனுஷங்களோட வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாலுமே அவங்க லாஸ்ட்டாக இந்த சாம்பலில் தான் வந்து முடியுது. அது மட்டும் இல்லாமல் என்ன நடந்தாலும் சரி மனுஷங்க ஒரு காலத்தில் இறந்து தான் போகிறாங்க அப்படிங்கிறது அகோரிகளுக்கு அப்பப்போ ஞாபகம் வந்துட்டே இருக்கணும். இப்போ நான் சொன்னது எல்லாமே பாபா கீனாராமோட தாட் ப்ராசஸ். அவங்க என்ன நினச்சிருக்காங்களோ அதை தான் அவங்க புக்கில் எழுதியிருக்காங்க. இது எல்லாமே சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. மனுஷங்களோட நம்பிக்கை அப்படிங்கிறதா இப்போ வரைக்கும் பல காலமாக எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து சொல்கிறாங்க கங்கையில் வந்து குளிச்சா பாவம் போகும்னு. ஏதாவது புக்லேயோ இல்லை ஏதாவது சான்றிதழ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் அது ஒரு செட் ஆஃப் நம்பிக்கை. இப்போ அகோரிகள் எப்படி உருவானாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவங்க எப்படி வாழ்வாங்க அப்படின்னு பார்த்தலாமா? அவங்க அவங்களோட உடல்ல எந்த ஒரு ஆடையும் அணிந்திருக்க மாட்டாங்க. மனிதர்களோட மாமிசத்தை சாப்பிட்டு வாழ்றவங்க. இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களோட கழிவு, அதாவது மலம் சொல்லுவாங்கல்ல, அதையும் சாப்பிட்டு வாழ்வாங்க. அதே மாதிரி மனிதர்களோட எலும்பு கூட தான் வந்து அவங்க மாலையை அணிஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மண்டை ஓட்டில் தான் அவங்க தண்ணியோ சாப்பாடோ இந்த மாதிரிலாம் குடிச்சு வாழ்வாங்க. அதுக்கப்புறமா சாம்பலை தன்னோட உடம்பு ஃபுல்லாக பூசிப்பாங்க அப்படின்னு பல பல விஷயங்கள் வந்து அகோரிகளை பற்றி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அவங்க அவங்கள எப்பவுமே வந்து க்ளீனாக வச்சுக்க மாட்டாங்க அப்படின்றதான். சாம்பலை பூசிக்கிட்டாலே தனக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் பலர் சொல்கிறாங்க அகோரிகள் பிளாக் மேஜிக், அதாவது இந்த பில்லி சூனியம்லாம் சொல்லுவாங்களா, இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் பலரும் சொல்கிறாங்க தங்களோட யோகா, தியானம் இந்த மாதிரி பல விஷயங்களால தான் ஹியூமன்ஸால் முடியக்கூடிய சக்திகளை அகோரிகள் பண்ணுறாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அகோரிகள் வந்து சைவ சமயத்தை பின்பற்றுறவங்க, அதாவது சிவனோட வழிமுறைகளை பின்பற்றுவாங்க. சிவனை தான் கும்பிடுறாங்களான்னு கேட்டால் எக்ஸாக்ட்லி கிடையவே கிடையாது. சிவனோட அவதாரமான கால பைரவரை கும்பிடுறவங்க. அதுக்கு ஒரு தனி வரலாறே இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிரம்மர் இருக்கார் தெரியும்ல, இந்த மாதிரி படைக்கிற தொழிலை செய்கிறவர் தான் பிரம்மர். அந்த மாதிரி படைக்கிற தொழிலை செஞ்சுட்டு இருக்கும்போது பிரம்மருக்கு ஒரு நாள் தலக்கணம் வந்திருக்கு. அதாவது செம்மையான ஈகோஸ்டிக் ஆயிருக்காரு பிரம்மர். ஏன்னா நான் தானே படிக்கிற தொழிலை பண்ணிட்டு இருக்கேன், அப்பனா வந்து நான் தான் மூத்த கடவுள், ஸோ நீங்க எல்லாரும் ஏன் சிவனை வந்து மூத்த கடவுள்னு சொல்லி வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல டைம் வந்து பிரம்மர் வந்து கோவப்பட்டு அந்த ஈகோஸ்டிக் ஆகி அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. இதை போய் விஷ்ணு சிவன் கிட்ட சொன்னேன்னு சிவனும் எதுவும் கண்டுக்காம விட்டுருக்காரு. ஆனா பிரம்மர் சும்மா இல்லாம சிவனோட வேலையிலையும் வந்து மூக்க நுழைச்சோன்னே சிவனுக்கு கோவம் வந்து தன்னோட ஒரு நகம், அதாவது ஒரு நகத்தை மட்டும் எடுத்து கீழே போட்டிருக்காரு. அதுல இருந்து கால பைரவர் அப்படின்னு ஒருத்தர் உருவாயிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா போய் பிரம்மனுக்கு மொத்தமா 5 தலைகள் இருக்கு. அதுல மேல பார்த்து இருக்கிற 5வது தலையை வந்து கொய்து எடுத்துட்டு வந்திருக்காரு, அதாவது வெட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க, சரிங்களா? ஸோ அதுல இருந்து பிரம்மாவோட அந்த ஈகோ, ஆணவம் இதெல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. இதுதான் வந்து கால பைரவரோட பிறப்பு, ஓகேங்களா? கால பைரவர் பிறந்ததுக்கு உண்டான காரணமேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட அகந்தை, இந்த ஈகோ, ஆணவம் இது எல்லாத்தையுமே வந்து அழிக்கிற பிறப்பாக தான் இருந்திருக்கு. ஸோ அதனால தான் அகோரிகள் எல்லாருமே தன்னோட அகந்தை, ஆணவம், ஈகோ இது எல்லாத்தையுமே வந்து துறந்து நாங்கள் கால பைரவரை கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அகோரிகளோட தோற்றத்துக்கு பல பேர் பல காரணங்கள் சொல்றாங்க. அகோரிகள் வந்து ஒரு செட் ஆஃப் பிளேஸ்ல தான் இருக்காங்களான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. பல பிளேசஸ்ல பிரிஞ்சு போய் சிதறி போய் இருக்காங்க. இவங்க எல்லாருமே எப்போ நீங்க ஒன்னா பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பமேளா அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். கும்பமேளா அகோரிகளுக்கும் கும்பமேளாவுக்கும் என்ன பிரின்சி சம்மந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாங்க ஃபர்ஸ்ட் கும்பமேளாவோட ஹிஸ்டரியை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். கும்பமேளா 12 வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கிற ஒரு விசேஷம்னு சொல்லலாம். 12 வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டுமே 4 இடங்கள்ல நடக்கும். அந்த 4 இடங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அலகாபாத், ஹரித்வார், உஸ்ஸைத், நாசிக். இந்த 4 பிளேசஸ்லுமே கும்பமேளா நடக்கும். இந்த 4 பிளேசஸ்க்கும் கும்பமேளாக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை தெரிஞ்சுக்க நம்ம அசுரர்களும் தேவர்களும் வாழ்ந்த காலத்துக்கு போகணும். பாற்கடலை கடைஞ்சு அமிர்தத்தை எடுத்து ஷேர் பண்ணிக்கிறதா தான் டீலிங்கு. ஆனால் பாற்கடலை கடைஞ்சு அமிர்தம் வந்தோன்னே அசுரர்கள் அதை தூக்கிட்டு ஓடிட்டாங்க. இதை துரத்திட்டு போன தேவர்கள் 12 நாள், அதாவது day and night, 12 days day 12 days night அப்படின்னு 12 நாள் துரத்திட்டே ஓடி இருக்காங்க. இதனால தான் கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருந்து அந்த அமிர்தத்தை வாங்குற டைம்ல நடந்த போர்ல 4 டிராப்ஸ் அமிர்தம் வந்து நம்ம பூமியில செதறி விழுந்திருக்கு. அதுதான் இந்த 4 பிளேசஸ். அதனால தான் 12 வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த கும்பமேளா இந்த 4 பிளேசஸ்ல ரொம்பவே விசேஷமா நடக்குது. 12 வருஷம் நடந்து முடிந்து 12வது வருஷம் நடக்குது, அதாவது 144வது வருஷம் நடக்கிற கும்பமேளாவை மகா கும்பமேளான்னு சொல்லுவாங்க. இது அலகாபாத்தில் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்கும். இந்த டைம்ல உலகமெங்கிலும் இருக்கிற அகோரிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கங்கை, யமுனை அண்ட் கண்ணுக்கே தெரியாமல் இருக்கிற சரஸ்வதி நதி, இந்த 3 நதியும் ஒன்று சேர்ற இடத்துல குளிச்சு அவங்களோட பாவங்கள் வந்து விமோச்சனம் பெறும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். இது எல்லாமே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கா பிரின்சின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது எல்லாமே வந்து அவங்களோட நம்பிக்கை. நம்பிக்கைன்னு சொல்கிறவங்க நம்பிக்கைன்னு சொல்லலாம், கதைகள்னு சொல்கிறவங்க கதைங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாமே அவங்கள மனசை பொறுத்தது. ஆனால் இப்போவும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்குது. மகா கும்பமேளம் நடந்துகிட்டே தான் இருக்குது. கடைசியாக எப்போ மகா கும்பமேளா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2013வது வருஷம். அண்ட் இனி எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2157வது வருஷம் நடக்க போகுது. ஆனால் இந்த 2157வது வருஷம் நடக்க போகிற கும்பமேளாவை, அதாவது மகா கும்பமேளாவை நம்மளால் பார்க்க முடியாட்டியும் அடுத்த வருஷம் 2025வது வருஷம் நடக்க போகிற கும்பமேளாவை நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடியும். எல்லாருமே அலகாபாத் போகிறோம், அகோரிகளை நிறைய பேரை மீட் பண்ணுறோம். சரிங்களா? இதுதான் கும்பமேளாவோட ஹிஸ்ட்ரி. பிரின்சி, நீ சொன்னதில் கும்பமேளாவுக்கும் அகோரிகளுக்கும் சம்பந்தமே ஆகலையே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பல பேர் இதுக்கு பல சம்பந்தப்பட்ட கதைகளை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஒன்று தான், இந்த கும்பமேளா டைமில் அந்த புனித நதியில் குளிக்கும்போது நம்மளோட உடம்புல இருக்கிற நோய்களும் நம்ம செய்த பாவ கர்மங்களும் தீர்ந்துக்கிட்டும் அப்படின்னு சொல்றது. எங்கெங்கிருந்தோ வந்து ஒன்று சேர்ந்த அகோரிகள் நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தாலும் அவங்க எல்லாருமே வழி விட்டு அகோரிகளுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களா? குளிக்கிறதுக்கு தான். அதுக்கு பேர் ராபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, அகோரிகள் தான் அங்கே முதல்ல நீராடணும், அதுக்கப்புறமா தான் நார்மலான பீப்புள்ஸ் எல்லாம் நீராடுவாங்க. இதனால அவங்க செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்துக்கிட்டே அவங்களுக்கு மோட்சம் சீக்கிரமா கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ பிரின்சி, இப்போ நீ எல்லாமே சொல்லிட்ட, ஓகேங்களா? ஐ மீன் நான் என்னெல்லாம் சொன்னேன்னா, அகோரிகளோட வாழ்க்கை வரலாறு என்ன, அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, அவங்க இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன ரீசன், அப்புறமா கும்பமேளானா என்ன, கும்பமேளாக்கும் அகோரிகளுக்கும் என்ன சம்பந்தம், இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ரீசனாக நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கே, இல்லை ரீசனாக நிறைய வந்து சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கே, அதுக்கு நீ என்ன சொல்லுவ அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, அகோரிகள் அப்படிங்கிற மீனிங் என்னன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். அகோர சாதுக்கள், சாதுக்கள்னா என்னன்னா தன்னோட ஆசா பாசங்களை விட்டுட்டு சாமியே கதி அப்படின்னு கிடக்கிறதா அகோர சாதுக்கள். இப்போ அகோரிகள் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற அவங்க லைஃப் ஸ்டைலை நீங்கள் பார்த்தாலே தெரியும் அவங்கள உண்மையான அகோரிகளா இல்லையான்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னொரு பியூட்டிஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Till that, bye bye.